வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டையை டெய்லி நம்ம உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எலும்புகள் மற்றும் மூட்டுகள் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த பிரண்டை. முறிந்து போன எலும்புகள் கூட ஒன்றாக இணைக்கும் ஆற்றல் இந்த பிரண்டைக்கு உண்டு. இதை தவிர பசியின்மை, அஜீரணம், மூலம், குடல் புழுக்கள், கீழ்வாதம், இரத்தப்போக்கு மற்றும் வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு பிரண்டை நல்ல ஒரு தீர்வு கொடுக்கக்கூடியது. பிரண்டையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற உணவுகள் இல்லாத டெக்ஸ்ட்ரோப்ராய்டுகள், ரெஸ்வெராட்ரோல் போன்ற உயிர் வேதிப்பொருட்கள் அடங்கியிருக்கு. 100 கிராம் பிரண்டையில் 372 மில்லிகிராம் விட்டமின் சி மற்றும் 693 மில்லிகிராம் விட்டமின் இ அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான கால்சிய சத்துக்களும் கொண்டது இந்த பிரண்டை. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பிரண்டையை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். அதில் ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடையை குறைக்கும். பிரண்டையில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் உடல் எடையை குறைக்க தேவையான பல எண்ணற்ற மூலக்கூறுகள் இதில் அடங்கியிருக்கு. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் மாங்காயுடன் பிரண்டை தண்டை சேர்த்து அரைத்து சாப்பிட்டு வர உடல் எடை விரைவில் குணமாகும். 2. எலும்பு முறிவை குணமாக்கும். விபத்துகளில் முறிந்து போன எலும்புகளை ஒன்றாக இணைக்கும் ஆற்றல் இந்த பிரண்டைக்கு உண்டு. எலும்புகளில் திசுக்கள் ஊக்குவித்து புதிய திசுக்களை உருவாக்கி எலும்புகள் மறுபடியும் வளர்வதற்கு உதவியா இருக்கு. எலும்பு முறிவு மற்றும் எலும்பு தேய்மான பிரச்சனையால் அவதிப்படுறவங்க பிரண்டை சாற்றுடன் பசும்பால் கலந்து குடித்து வர உடைந்து போன எலும்புகள் விரைவில் குணமாகும். எலும்பு சம்பந்தமான பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க உணவுகளில் பிரண்டை சாறாகவோ அல்லது பிரண்டை துவையலாகவோ இல்லைன்னா சட்னியாகவோ சாப்பிட்டு வருவது மிகவும் நல்லது. 3. மூட்டு வலியை குணமாக்கும். பிரண்டையில் அனோடின் என்கிற அலர்ஜி எதிர்ப்பு தன்மை உள்ளது. இது மூட்டுகளில் உண்டாகும் அலர்ஜியையும் வலியையும் குறைக்கக்கூடியது. பிரண்டையை அவ்வப்போது உணவுகளில் சேர்த்து சாப்பிட்டு வர கடினமான உடல் பிரச்சனையால் உண்டாகக்கூடிய வலியையும் குறைக்கும். அதனால் மூட்டு வலியினால் அவதிப்படுறவங்க டெய்லி பிரண்டையை நம்ம உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர்றது மிகவும் நல்லது. 4. செரிமானம் சீராக இருக்கும். பிரண்டையின் இலைகளை துவையலாகவோ அல்லது உணவுகளில் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வர செரிமானம் சீராகும். அதோடு கல்லீரல் செயல்பாடு மேம்படும். செரிமானம் மட்டுமல்லாமல் பசியையும் தூண்டக்கூடியது இந்த பிரண்டை. பசியின்மை பிரச்சனையால் அவதிப்படுறவங்க பிரண்டையை சிறிது இஞ்சி சாறுடன் சேர்த்து சாப்பிட்டு வருவது பசி உணர்வை அதிகரிக்கும். 5. கீழ்வாத நோயை குணமாக்கும். சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவர்களின் மூட்டுகளின் இயக்கத்தை மேம்படுத்த பிரண்டை ஒரு துணை மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கீழ்வாத போன்ற பிரச்சனையால் அவதிப்படுறவங்க பிரண்டையை நம்ம டெய்லி உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர வாத நோயினால் உண்டாகக்கூடிய அலர்ஜி மற்றும் வலியை குறைக்கும். 6. பற்கள் உறுதியாகும். நம்ம பற்களுக்கு பார்த்தீங்கன்னா உறுதியை அளிக்கக்கூடியது இந்த பிரண்டை. இனிப்பு அதிகம் உள்ள பொருட்கள் உண்பதாலும் உடலில் ஏற்படும் சத்து குறைபாட்டாலும் பற்களில் சொத்தை ஏற்படுதல், பற்களின் வேர்கள் வலுவிழப்பது, ஈறுகளில் ரத்தம் வடிதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பிரண்டையை அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு பற்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் குணமாகும். 7. சர்க்கரை நோயை குணமாக்கும். நீரிழிவு மற்றும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறந்த இயற்கை உணவுகளில் ஒன்றாக பிரண்டை இருக்கிறது. இதில் நிறைந்திருக்கும் காரத்தன்மை உடலில் ஓடும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை அதிகரிக்காமல் தடுக்கிறது. இதனால் சர்க்கரை நோயினால் அவதிப்படுறவங்களுக்கு மிகவும் நல்லது இந்த பிரண்டை. நம்ம லாஸ்டாக பார்க்க போகிறது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். காரசத்து அதிகம் நிறைந்தது இந்த பிரண்டை. எனவே இதில் உள்ள காரசத்தானது நமது இரத்தத்தில் கலந்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பாக்டீரியா மற்றும் வைரஸ் போன்ற ஒரு சில கிருமிகளால் ஏற்படக்கூடிய நோய்களை தடுக்கக்கூடிய தன்மை பிரண்டைக்கு உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் பல ஆரோக்கியமான தகவல்கள் வந்து சேர அழகும் அமுதும் சேனலை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.